தினம், வடபுலத்தில் அதை ஜெயந்தி என்பார்கள். இதை india கொண்டாடி தீர்க்க வேண்டிய ஒரு தலைவன் மகாத்மா காந்தி. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பு, மெசஞ்சர் இதெல்லாம் இல்லாத காலத்தில் முந்நூறு கிலோமீட்டருக்கு ஒரு முறை உணவு, மொழி, உடை, கலாச்சாரம் மாறக்கூடிய இந்த ஒன்றியத்தில் எல்லோரையும் ஒன்றிணைத்த பெருமை அண்ணல் காந்தி அவர்களைத்தான் சாரும். இப்போ நீங்கள் காஷ்மீரிலிருந்து கிளம்பி கன்னியாகுமரி வரை வந்தாலோ, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை சென்றாலோ, முந்நூறிலிருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முறை உங்களுடைய உடை மாறும், உணவு பழக்கம் மாறும், மொழி மாறும், கலாச்சாரம் மாறும். இப்போ நாம் இங்கிருந்து கிளம்பும் பொழுது ஆந்திராவில் நுழையிறோம், ஆந்திராவிலேருந்து ஒடிசாவில் நுழையிறோம், ஒடிசாவிலேருந்து பீகாரில் நுழையிறோம். இப்படியாக அந்த இந்திய எல்லை வரைக்கும் எல்லாருமே கலந்து தான் இருக்கிறோம். அப்போ வந்து இந்த எல்லாரையும் ஒரு புள்ளியில் ஒன்றிணைத்த பெருமை வந்து அண்ணல் காந்தி அவர்களுக்கு தான் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துகளிலே நான் எழுதிய ஒரு கவிதை எனக்கு ஞாபகம் வருகிறது. அப்போது கவிஞர் இன்குலாப் அவர்கள் அதுக்கு அணிந்துரை வழங்கிய பொழுது மிகவும் சிலாகித்து எழுதினார்கள். புது கவிதையில் இது அடுத்த நிலைக்கு செல்லுகிறது என்று அதை சொல்லியிருக்கிறார்கள். அந்த காந்தியை ரெண்டு ரெண்டு வரிகளாக சொல்லியிருப்பேன். இந்திய சரித்திரம் எழுதிய பேனா, கடைசி இந்தியனின் காதுக்கு மந்திரம், கல்லு கடைக்கதவில் கனத்த பூட்டு, சிலுவை ஏந்தாத சின்ன இயேசு, இந்திய சரித்திரம் எழுதிய பேனா என்று ரெண்டு ரெண்டு வரிகளாக அந்த கவிதைகளை நான் தொகுத்திருப்பேன். அது மிக பொருத்தமானவர். இந்த கல்லுண்ணாமை என்கிற ஒரு அறப்போராட்டத்தில் அவர் உத்தரவு போடுகிற பொழுதுதான் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய தோப்பில் இருந்த அந்த ஐநூறு மரங்களையும் வெட்டி சாய்த்தது. அதுபோல் அந்த எந்த மதுவிலக்கு வேண்டுமென்று அண்ணல் காந்தி அவர்கள் போராடினாரோ, அறப்போராட்டம் செய்தாரோ, அவருடைய படமே இந்த டாஸ்மாக் கடைகளில், மதுபான கடைகளில், கல்லாப்பெட்டிகளில் சிரித்து கொண்டிருக்கிறது அவருடைய படம் ரூபாய் நோட்டு வழியாக. அதுவே மிக வேதனை தரக்கூடியது. இப்போ காந்தி சொன்ன வெள்ளைக்காரனை விரட்டி விட்டோம், இந்த போதை அரக்கனை மட்டும் நாம் அடைக்கலம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
பிரிட்டிஷ்காரனை விரட்டி அடித்தது போல் இந்த மது அரக்கனையும் அல்லவா விரட்டி இருக்க வேண்டும். அதுவும் தானே மகாத்மா காந்தியினுடைய லட்சியம் என்று ஒவ்வொரு இந்தியனரும் வேதனைப்பட்டு வெட்கி தலை குனிய வேண்டும். இதில் வந்து மாநில அரசு மத்திய அரசை குறைச்சா குறை சொல்லுவதும், மத்திய அரசு மாநில அரசின் நிதி கொள்கை இதிலே தலையிட முடியாது என்று ஒதுங்கி கொள்வதுமே இந்த மது அரக்கன் தன் உருவத்தை பெருத்து கொண்டே போவதற்கு காரணம். இவனுடைய கோர பசிக்கு இளைய தலைமுறையினுடைய வாழ்க்கையை அள்ளி புசிக்கிறான். அவ அதை தடை செய்யக்கூடிய கடமை எல்லோருக்குமே இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு இந்தியாவிலிருந்து வாணிபம் சென்ற தொழிலதிபருக்காக வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டு மகாத்மா காந்தி செல்லுகிறார். முதல் வகுப்பிலே செல்லுகிறார். அப்போ அந்த முதல் வகுப்பில் வரக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி வந்து உள்ளே பார்த்துட்டு, ஒரு கருப்பினத்தவன் இந்த உயர் வகுப்பிலே பயணிப்பதா என்று கடும் கோபம் கொள்ளுகிறான். நீ ஏன் அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறன்னு. அதுக்கு பிறகு அவன் போய் டிடிஆரை கூட்டிகிட்டு வரான். டிடிஆர் என்ன பண்ணுறாரு, நீங்கள்லாம் இதில் வரக்கூடாது. அப்போ அவர் நினைக்கிறார், நான் வந்து வழக்கறிஞர், நம்ம காந்திக்கு அப்பயே தோணிருக்கு, படிச்சுட்டா நிறம் போயிடும், ஜாதி போயிடும், மதம் போயிடும் என்று அவர் நினைத்து கொண்டு அந்த தன்னுடைய அடையாள அட்டையை எடுத்து நீட்டுறார். அவன் அதையெல்லாம் மறுத்துவிட்டு அடுத்து வந்த ரயில் நிறுத்தத்தில் காந்தியினுடைய உடைமைகள் பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி போட்டு காந்தியாரையும் தூக்கி போடுகிறான். அவர் தென்னாப்பிரிக்காவில் திரும்பி வந்து இங்கே இருந்த மொத்த பிரிட்டிஷ்காரனையும் தூக்கி வெளியில் போட்டார். அவன் அந்த ஒற்றை மனிதனை தூக்கி பிளாட்பாரத்தில் போட்டான். காந்தி திரும்பி வந்து ஒற்றை மனிதனாக போராடி எல்லாரையுமே தூக்கி வெளியில் போட்டார். அந்த கட்ட அமைப்பு இருக்குது பாருங்க. வெள்ளைக்காரன் அதுதான் யோசிச்சான், இந்த கிழமை போகிற இடத்தெல்லாம் எப்படி கூட்டம் வருது, நம்மகிட்ட அரசு பலம் இருக்கிறது, விமானத்தில் அனுப்புகிறோம், கப்பலில் அனுப்புகிறோம், செய்திகளை ரயிலில் அனுப்புகிறோம், பேருந்தில் அனுப்புகிறோம், இவரால் எப்படி அது முடிகிறது என்று யோசிக்கிறான். மூணு விஷயந்தான் எடுத்தார். ஒன்று உப்பு சத்தியாகிரகம், அது உங்கள் எல்லாருமே அறிந்தது தான், நாம் எல்லாருமே பாடப்புத்தகத்தில் படிந்திருக்கிறோம். இந்த கப்பல் வாணிபம் செய்ய ஒரு இங்கே வருகிறது, ஒரு ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு கப்பல் வருதுன்னா அந்த கப்பல் வந்து தாங்குவதற்கு ஒரு எடை, எத்தனை எடை தாங்குமோ அவ்வளவு மணல் கொட்டிக்கிட்டு வருவாங்க. அப்போ தான் அது கடல் நீர் மட்டத்தில் அது லெவலாக மிதக்கும். இங்கே துறைமுகம் வந்த பிறகு துறைமுகத்திலே பொருட்கள் ஏற ஏற இந்த ஏறுகின்ற பொருளினுடைய கணத்துக்கு இணையாக மணலை கடலில் கொட்டிடுவாங்க. அப்போ அந்த கப்பல் வந்து ஒரு சமநிலையிலேயே இருக்கும். அதுபோல் ஒரு டைம் அவன் வருகிற பொழுது உப்பு அதிகமாக அங்கே உற்பத்தி பண்ணிட்டான். அந்த உ உற்பத்தி பண்ண உப்பை மணலுக்கு பதிலாக கொட்டி கப்பலில் வா ஏற்றுமதி செய்வதற்காக அங்கே வந்துட்டான். இங்கே வந்த பிறகு இங்கே உள்ள அதிகாரிகள் சொல்கிறான், நாம் கடல் நீரில் தான் உப்பு தயாரித்தோம், மறுபடியும் இதை ஏன் போய் கடல்லையே கொட்டுறீங்க? இந்த அடிமைகளிடம் நாம் அந்த உப்புக்கு வரி விதிப்போம், இவங்க வந்து அதை விலை கொடுத்து வாங்கட்டும் என்று சொல்லி இங்கே அதை வந்து அந்த கப்பல்ல இருந்து கடலில் கொட்ட வேண்டிய உப்பை வந்து வரி விதித்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் அண்ணல் காந்தியடிகள் அந்த உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினார். india முழுமைக்குமான பிராந்திய தலைவர்கள் அந்தந்த பகுதியில் அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டாங்க. அதில் தான் நம்மளுடைய சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியெல்லாம் இங்கே வேதாரண்யத்துக்கு போகிறார். அங்கே போகிற வழியில் அவர் அந்த சொற்பொழிவு ஆற்ற ஆற்ற அந்த காந்திய கொள்கை, உப்பு சத்தியாகிரகம், இந்தியனுடைய அடிமை நிலை, அடிமை புத்தியெல்லாம் எடுத்து விளக்க விளக்க இங்கே வேலை செய்து கொண்டிருந்தவர்களும் அவங்களுடைய அரசு பணிகளை துறந்து விட்டு அந்த யாத்திரையில் அப்படி அப்படியே கலந்து கொண்டு போனார்கள். பத்து பேராக கிளம்பிய ஊர்வலம் முடிகிற பொழுது அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆகிறது. அந்த அளவிற்கு அந்த இதை கையில் எடுத்தார். ரெண்டாவது கதர், கதரை கையில் எடுத்து எல்லாரையும் கதற விட்டது காந்தி தான். எல்லாம் பதற பறந்து போனாங்க அந்த கதரை பார்த்து விட்டு. இந்த வடபுலத்தில் பார்த்தீங்கன்னா அவுரி விவசாயம் ரொம்ப செழிப்பாக இருக்கும். இந்த அவுரி தான் வந்து சாயப்பொடி, இந்த சாயத்திற்கு அதுதான் ஏற்றுவாங்க. அதை நம்பி அந்த ஆடைகளுக்கு வண்ணம் ஏற்றுவதற்காக விவசாயிகளால் வடபுலத்தில் செய்யப்பட்டது. அப்போ வந்து உள்நாட்டு வியாபாரத்தை விட ஏற்றுமதி வியாபாரத்தில் அதிக லாபம் கொடுக்கக்கூடியது இந்த அவுரிப்பொடி. இப்போ நம்ம கப்பல் மூலியம் வாணிபம் செய்யணும்னா india கிட்ட கப்பல் இல்லை, இந்தியான்ற ஒரு நாடே இல்லை அப்போ. அப்போ இந்த பொருளை மேலை நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், வாணிபம் செய்யணும், லாபம் ஈட்டணும். அப்படிங்கும்போது இந்த பிரிட்டிஷ் india என்ன செய்கிறது, இந்தியர்களுடைய பொருள் எதையும் நீங்கள் ஏற்றக்கூடாது, அவன் இதில் வந்து பணம் சம்பாதித்து விட்டால், பணம் முதலாளி ஆகிவிட்டால் நம்மை மதிக்க மாட்டான்னு விரட்டி விடுவான் என்கிற அச்சத்திலே இந்திய அவுரி பொடிகளை அவங்க கொள்முதல் பண்ணலை, வாங்கலை, வாணிபத்திற்காக கப்பல்லையும் ஏற்றலை. இந்த வடபுலத்தில் இருக்கிற அவ்வளவு அவுரி விவசாயிகளும் வந்து பசி பட்டினியில் சாகிறாங்க. இதை வந்து சபர்மதி ஆசிரமத்திற்கு கொண்டு செல்லுகிறார்கள். காந்தி அந்த மண்ணுக்கு வரார். வந்து பார்த்துட்டு நம்ம மேலை நாட்டு ஆடைகளை அணிவதால் தானே நம்ம ஆளுங்க வந்து வறுமையில் இருக்காங்க, பசியில் இருக்காங்க, பட்டினியில் இருக்காங்க. மேலை நாட்டு ஆடைகளை இனி உடுத்த மாட்டோம், கதரை தான் நாங்கள் உடுத்துவோம்னு சொல்லி தான் அந்த கயிறு ஆட்டையை கையில் எடுத்தார். இந்தியர்களுக்குத்தான் அது கயிறு ஆட்டை, பிரிட்டிஷ்காரர்களுக்கு அது கை சாட்டையாக மாறியது. அதுலேயே india முழுவதும் ஒருங்கிணைக்கிறார். பல மொழி பேசுபவர்களை, பல கலாச்சாரம் கொண்டவர்களை எல்லாரையும் ஒன்றிணைக்கிறார். அதனால தான் பாரதி கூட பாடினான், முப்பது கோடி முகமுடையாள் என்று அவன் பேசினான். இப்போ இந்த இந்த வலிமை தான் அவருக்கு. அவர் எடுத்த ஆயுதம் நமக்கு நல்லாவே தெரியும், அகிம்சை தான் ஆயுதம். வெள்ளைக்காரனை வந்து காந்தி சுற்றிருந்தால் அந்த தோட்டா கண்டிப்பாக துளைத்து இருக்காது. அவர் கண்ணீர் வடித்தார். காந்தியினுடைய கண்கள் துப்பாக்கியானது, கண்ணீர் துளி தோட்டாவானது என்பதுதான் உண்மை. இந்த கா மகாத்மா காந்தி அவனுடைய கண்ணீர் துளிதான் அந்த பிரிட்டிஷ்காரனுடைய இதயத்தை துளைத்தது என்று சொல்லலாம். பாகிஸ்தானும் பிரிஞ்சு போகிறாங்க, india தனியாக இருக்கிறது. பிரிந்து போன பாகிஸ்தானுக்கு இராணுவம் கட்டமைக்க, நாடு மறுசீரமைக்க ஐம்பத்தஞ்சு கோடி கொடுக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம். அதை கொடுப்பதற்கு பிற தலைவர்கள்லாம் தயங்குறாங்க. பாகிஸ்தான்கிட்ட நம்ம இராணுவங்கிட்ட பணம் கொடுத்துட்டா அவங்க இராணுவ தளவாடங்களை வாங்கி இராணுவங்களை அமைத்து india மீதே போர் தொடுக்க கூடும் என்கிற அச்சம் இருக்கிறது, அதனால் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. காந்தியை நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன், அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், கொடுக்கணும்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறார். அந்த சம்பவத்தில் தான் நாதுராம் கோட்சே வந்து காந்தியை சுட்டது. சுடுகிற பொழுது கையிலே இஸ்மாயில் என்கிற பெயரை குத்தி கொண்டார். அப்போ அது இஸ்லாம் தனியாக பிரிந்து போனவர்கள் பாகிஸ்தானிலிருந்து ஒருவர் தான் தன்னை தாக்கிவிட்டாரோ என்று எண்ணக்கூடும், எண்ண வைக்க வேண்டும் என்று அந்த செயலிலே அதை ஈடுபட்டார். அவர் இறந்த பிறகு மவுண்ட்பேட்டன் பிரபு தான் முதல் முதல் சொன்னார் மகாத்மா காந்தின்னார். அதனால் பெண்களில் பேரழகி, ஆண்களில் பேரழகன் அண்ணல் காந்தி, பெண்களில் பேரழகி அன்னை தெரசா என்று சிறிய வயதிலே நாம் பாடிய கவிதையும் நமக்கு ஞாபகம் வருகிறது. இன்றைய தினம் காந்தி அந்த அகிம்சை பாதையிலே தான் india பயணித்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்ன கிராம ராஜ்யங்கள் மெல்ல மெல்ல மலர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்மளுடைய அடுத்த கடமையாக இந்த நூற்றாண்டு தலைமுறையை சவாலாக ஒவ்வொருத்தரும் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அந்த மது அரக்கனை ஒழிப்பது. இந்த மதுவின் கோரப்பிடியிலிருந்து இந்திய மக்களை, உலக மக்களை எல்லாம் காப்பது என்ற சபதமேற்று நாம் இந்த சிற்றுரை நிறைவு செய்கிறோம். பணிச்சுமை காரணமாக தொடர்ந்து நேரலை வர முடியவில்லை. இனி தொடர்ந்து சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.